Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திலிருந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ இந்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் வேலைவாய்ப்பு 2019 224 VACANCIES வந்து விட்டுருக்காங்க. ஸோ எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, junior assistant, typist, environment scientist, assistant இன்ஜினியரிங்காகங்க. So try to apply it as soon as possible. So என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். So Tamil Nadu pollution control board TNPCB இந்த 2019க்கான ரெக்ரூட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்க, என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்க, அசிஸ்டன்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு எடுக்கிறாங்க, அப்புறம் டைப்பிஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்க. ஸோ டோட்டலாக 224 VACANCIES எடுக்கிறாங்க. அதில் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு 73, என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு 60, அசிஸ்டன்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு 36, டைப்பிஸ்ட்டுக்கு 55. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக சேர்த்து 224 போஸ்டிங். ஸோ இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர், என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட், அப்புறம் ஜூனியர் அசிஸ்டன்ட், டைப்பிஸ்ட் இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஇ, பிடெக், எம்டெக் அப்படி இல்லைனா எதனாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலே போதுமானது தான். ஓகேங்களா? இன்ஜினியரிங் தான் முடிச்சிருக்கணுன்ட்டு இல்லை, எதனாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்ததாலே போதுமானது தான். ஸோ டோட்டல் வேகன்சி 224 பார்த்தாச்சு. சேலரி ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 37,700 இனிஷியல் பேவே, அந்த ரேஞ்சிலேருந்து 1,19,500 வரைக்குங்க. ஸோ அப்ளிகேஷன் என்றைக்கு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 25 மார்ச் 2019 இன்னும் ரிலீஸ் பண்ணலை. ஸோ 25 மார்ச் 2019 தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ சீக்கிரமாக அப்ளை பண்ணிவிடுங்க ஆன்லைனில். லாஸ்ட் டேட் வந்து 23 ஏப்ரல் 2019. ஸோ 25 மார்ச்லேருந்து 23 ஏப்ரல் வரைக்கும். ஸோ 25ஆம் தேதியிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, bachelor degree in civil engineering முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் master degree in environmental engineering, அப்படி இல்லைனா கெமிக்கல் இன்ஜினியரிங், அப்படி இல்லைனா எம்டெக். நெக்ஸ்ட் வந்து environmental science and technology awarded by Anna University, அப்புறம் MTech petroleum refining and petrochemical awarded by Anna University, ME environmental management awarded by Anna University. So next பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு அதே மாதிரி தாங்க, master degree in science in any one of the following disciplines. The disciplines are chemistry, கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், பயாலஜியாக இருக்கலாம், ஜுவாலஜியாக இருக்கலாம், என்விரான்மெண்டல் கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், என்விரான்மெண்டல் சயின்ஸாக இருக்கலாம், என்விரான்மெண்டல் டாக்ஸிகாலஜியாக இருக்கலாம், மைக்ரோபயாலஜியாக இருக்கலாம், மெரைன் பயாலஜியாக இருக்கலாம், பயோ கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், அனாலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், அப்ளைடு கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், பாட்னியாக இருக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து pass in bachelor's degree and diploma இல்லைனா ஒரு certificate in computer course for a period of minimum 6 month அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா pass in bachelor degree, pass in government technical examination in typewriting higher grade in English and Tamil, higher grade ரெண்டுத்துலேயுமே English and Tamil ரெண்டுத்துலேயுமே higher கிரேடில் இருக்கணும். அண்ட் டிப்ளமோ அப்படி இல்லைனா certificate in computer course for period of minimum 6 month. இது டைப்பிஸ்ட்டுக்கு. ஸோ ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா SC, SCA, MBC, BC, so இவங்க டெஸ்டிடியூட் விடோ இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 35க்குள்ளே இருக்கணுன்றாங்க. அதர் கேட்டகரிக்கு வந்து 30க்குள்ளே இருக்கணுன்றாங்க, 30 தாண்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட், அதுக்கப்புறம் இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் உங்களுடைய செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். So application fees OC, BC, BCM, MBC இவங்களுக்குலாம் 500 ரூபா, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்குலாம் 250. ஸோ 25 மார்ச் 2019லேருந்து 23 ஏப்ரல் 2019 வரைக்கும் சீக்கிரமாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ டக்குன்னு பார்த்துடலாம் இப்போது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக இந்த தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் போஸ்ட் 4 போஸ்ட்டுங்க. ஒன்று அசிஸ்டன்ட் இன்ஜினியர், இன்னொன்று என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட், இன்னொன்று அசிஸ்டன்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட், இன்னொன்று typist. So total number of vacancies பார்த்தீங்கன்னா 73, 60, 36, 55. டோட்டலாக கூட்டினீங்கன்னா 224 வரும் டோட்டல் வேகன்சிஸ். ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து ஸ்கேல் ஆஃப் பே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங்க்கு 37,700 ஸ்டார்டிங்லேருந்து 1,19,500 வரைக்கும். என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு வந்து 37,700லேருந்து 1,19,500. நெக்ஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு 19,500 to 62,000, டைப்பிஸ்ட்டுக்கு 19,500 to 62,000. ஓகேங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு கொடுத்துருக்காங்கன்னா 6/3/2019 இன்றைக்கி தான். அப்ளிகேஷன் ஆன்லைனில் என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா 25/3/2019லேருந்து லாஸ்ட் டேட்டு 23/4/2019. ஓகேங்களா? Date and time of online examination வந்து சீக்கிரமாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு எலிஜிபிலிட்டி, ஏஜ் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா SC, SCA, ST, MBC, BCO, BCM இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் 35. அதர் கேண்டிடேட்டுக்கு 18 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும், மேக்ஸிமம் வந்து 30 தான். So name of the post, qualification கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க இந்த வீடியோவை. ஸோ அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங்க்கு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா basic qualification should be a bachelor's degree in civil engineering or chemical engineering. So basic குவாலிஃபிகேஷனே bachelor's degree in civil engineering இருக்கணும், இல்லைனா கெமிக்கல் இன்ஜினியரிங் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவதாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங்க்கு master degree in environmental engineering முடிச்சிருக்கணும். மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணுங்க என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் இல்லைனா கெமிக்கல் இன்ஜினியரிங், அப்படி இல்லைனா MTech environmental science and technology awarded by Anna University, அப்படி இல்லைனா MTech petroleum refining and petrochemical awarded by Anna University, அப்படி இல்லைனா ME environmental management awarded by Anna University. So assistant இன்ஜினியரிங்க்கு பேசிக்கே bachelor degree plus master degree ரெண்டுமே இருக்கணும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் செகண்ட் போஸ்ட்டு என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு master degree in science in any one of the following disciplines. So environmental சயின்டிஸ்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் டிகிரி இன் சயின்ஸ் முடிச்சிருக்கணுங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய 1லேருந்து 12 வரைக்கும் ஏதாவது ஒன்றில் மாஸ்டர் நீங்கள் முடிச்சிருக்கணும். Chemistry, biology, zoology, environmental chemistry, environmental science, environmental toxicology, microbiology, marine biology, biochemistry, analytical chemistry, applied chemistry, botany. So இது 1லேருந்து 12 வரைக்கும் கொடுத்துருக்கிறதுல ஏதாவது ஒன்றுத்தில் வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். இது வந்து என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கான போஸ்டிங்க்கு. ஓகேங்களா? மூணாவது ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு a pass in bachelor's degree, ஏதாவது ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். ரெண்டாவது டிப்ளமோ இல்லைனா certificate in computer course for a period of minimum 6 month முடிச்சிருக்கணும். நாலாவது டைப்பிஸ்ட் போஸ்டிங்க்கு ஏதாவது ஒரு பேச்சுலர் டிகிரி, அதுக்கப்புறம் a pass in government technical examination in typewriting higher grade in English and Tamil. ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிப்ளமோ இல்லைனா certificate in computer course for a period of minimum 6 month. So இந்த 4 போஸ்டிங்க்கான குவாலிஃபிகேஷனும் நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? So examination fees as usual சொன்ன மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்குலாம் 250, டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன் டெஸ்டிடியூட் விடோக்கெலாம் 250, இதை தவிர்த்து மீதி எல்லாருக்குமே 500 ரூபா. ஸோ லிங்க் பார்த்தீங்கன்னா www.tnpcb.gov.in டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணுங்கள், கிளிக் பண்ணி பாருங்கள். அண்ட் எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ குறிப்பிட்ட டேட்டில் தான் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுற டேட் வந்து 25/3/2019லேருந்து 23/4/2019 வரைக்கும். ஸோ அந்த டேட்டில் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இல்லைனா கூகுளில் போய்ட்டு www.tnpcb.gov.in போங்க. ஓகேங்களா? So thank you so much.